பாமகவில் நடக்கிற அந்த யுத்தம் ஒரு இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் மாறி மாறி ரெண்டு தரப்புலேருந்து பேசிகிட்டு இருந்தாங்க. கட்சி நிர்வாகிகளுக்குள்ள அந்த வார் அப்படின்றது ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ராமதாஸ் நடத்திய அந்த பொதுக்குழுவில் அவருடைய மகள், பேரன், அவங்க ரெண்டு பேருடைய ஸ்பீச்சு தான் இன்றைக்கி வந்து ரொம்ப அதிகமாக பேசப்படுது, விவாதிக்கப்படுது. அந்த அளவுக்கு வந்து அவங்க ரொம்ப காட்டமான ஒரு அட்டாக்கை அன்புமணி மேலே வச்சுருக்காங்க. இப்போ ராமதாஸுடைய பேரன் பேசும்போது அன்புமணி அவரை வந்து நேரடியாகவே பல கேள்விகள் கேட்டிருக்கார். பதவி வெறி அப்படின்றது ஒருத்தரை என்ன லெவலுக்கு வேணாலும் கொண்டு போகும் அப்படின்னு அன்புமணி பற்றி பேசினது. அவருடைய சகோதரரான முகுந்தனுக்கு ஏன் பதவி தரலை அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புனது. முகுந்தன் வந்து கட்சிக்கு வந்த உடனே அவருக்கு இளைஞரணி தரக்கூடாது அப்படின்னு சொன்னால், நீங்கள் மட்டும் ரெண்டாயிரத்தி நாலில் வந்த உடனே கட்சி இளைஞரணி தலைவரானீங்க, எம்பி ஆனீங்க, மத்திய அமைச்சரானீங்க, உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரைட் அட்டாக். அதாவது இது வந்து பாமகவில் இரண்டு பிரிவுக்கு இடையில் இருக்கக்கூடிய மோதல் என்பதை தாண்டி இது வந்து இப்போ குடும்பத்தை சேர்ந்தவர்களே பேசும்போது இது வேற ஒரு டைமென்ஷன் எடுக்கிறதா நான் பார்க்குறேன். தேர்தல் நெருக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளே இருக்கிற இந்த மோதல் அப்படிங்கிறது இப்போ இனி வரப்போகிற நாட்களில் எப்படி இருக்க போகுது? அவர் அன்புமணியை பொறுத்த வரைக்கும் தீவிரமான திமுக எதிர்ப்பை பேசிக்கிட்டு இருக்கார். இப்போ ராமதாஸ் தரப்பு அவங்கள ஆர்எஸ்எஸ் உடைய பி டீம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் விமர்சனம் வைக்கிறாங்க.
மாதிரி பேசுறாங்க.
அப்போ இவங்க திமுக சைடு எடுக்கிறாங்களா அப்படின்னு பல கேள்விகள் வருது. இன்னைக்கு நடந்த அந்த பொதுக்குழு அப்படிங்கிறது பாமகவில் நடக்கக்கூடிய அந்த உட்கட்சி பூசல்ல ஒரு இறுதி இறுதி கட்டத்தை நோக்கி போகிற மாதிரி எனக்கு தெரியுது.
ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னுடைய வருத்தத்தை வந்து நிறைய முறை வந்து பிரஸ் மீட்லாம் வச்சு வந்து தெரிவிச்சிட்டாரு. ஆனா இன்றைக்கு வந்து ஒரு கூட்டத்துல வந்து அவர் கண் கலங்கின உடனே கூட்டத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே அழாதீங்க அழாதீங்க அப்படின்னு அந்த கத்துற காணொலியா இருக்கட்டும், பக்கத்துல இருந்து சமாதானப்படுத்துறாங்க. அதாவது என்னுடைய மார்பில் வந்து கத்தியை வச்சு குத்திட்டாரு அன்புமணி அப்படின்ற மாதிரிலாம் ராமதாஸ் அவர்கள் வந்து ரொம்ப உருக்கமா சொல்றாங்க. ஜி கே மணியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ராமதாஸ் அவர்களுக்கு ஆதரவாக நின்று அவங்க சொல்றது என்னன்னா, இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்து ஒவ்வொரு இத்தனை வில்லேஜஸ் போனதா இருக்கட்டும், கட்சியை இத்தனை இவ்வளோ பெரிய நிலைமைக்கு கொண்டு வந்தது வந்து முழு பங்கு வந்து ராமதாஸ் அவர்களை தான் இருக்கு. அன்புமணி அவர்கள் இதுல சொந்தம் கொண்டாடவே முடியாது. அப்படியே ஒரு கட்சி வேணா புது கட்சி வேணா ஆரம்பிக்கட்டும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்றாங்க. ஸோ தனித்தனி கட்சியா வந்து செயல்பட போறாங்க அப்படின்றது வந்து இதன் மூலமா இன்னும் ஸ்ட்ராங்கா வந்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் வந்து திமுகவுக்கு ஆதரவாகவோ இல்ல ஒரு கருத்தை வச்சாங்க அப்படின்னாலே இவங்க வந்து திமுகவுக்கு வந்து ஜால்ரா போடுறாங்க, திமுகவுக்கு ஆதரவா செயல்படுறாங்க அப்படின்றத சொல்றாங்க. அவங்க சொல்றவங்க யாருன்னு பார்த்தா அவங்க ஆர்எஸ்எஸ் பின்னணியில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்களுக்கு ஒரு லேபிள் மாதிரி, அவர் பாஜக ஆர்எஸ்எஸ் ஐ சேர்ந்தவராக மாறிட்டு இருக்காரு, அதுவும் ஒரு பிளவுக்கு காரணம் அப்படின்ற மாதிரியும் வந்து இன்னும் சில கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்பட்டு இருக்கு. சோ இந்த ஒரு அலைன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ராமதாஸ் அவர்கள் திமுக பக்கமும் அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக பக்கமும் போய் தான் செயல்பட போறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து சரியா வரும்? திமுக வந்து ராமதாஸ் அவர்களை வந்து சேர்த்துப்பாங்களா? ஏன்னா அங்க ஆல்ரெடி கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் வந்து சீட் ஷேரிங்ல இருக்கட்டும், இப்போ காங்கிரஸே ஏற்கனவே அங்க நிறைய குளறுபடி எல்லாம் போயிட்டு இருக்கு. இதுல ராமதாஸ் அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு முக்கியத்துவம் வந்து திமுக கூட்டணியில கிடைக்கும்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க? அதை பத்தி எல்லாம் என்ன நினைக்கிறீங்க சார்?
நிச்சயமாக அதாவது இப்போ பா பாமக வந்து நைன்டீன் எயிட்டி நைனில் தொடங்கப்பட்ட கட்சி. முதல் தேர்தலில் அதுவும் ஜெயலலிதா அவங்களுக்கு அவங்க தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு அப்போ வந்து ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு நடந்த தேர்தல் அது. அந்த தேர்தலில் ராஜீவ் அனுதாப அலை அடித்து திமுகவாலேயே ஒன்றுமே பண்ண முடியல, கலைஞர் மட்டும்தான் ஜெயிச்சார் அன்னைக்கு. அப்படி இருந்த அந்த தேர்தலில் பாமக முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிறாங்க. ஒரு அறிமுகம் இல்லாத சின்னம், அந்த சின்னத்தில் போட்டிட்டு ஒரு எம்எல்ஏவை சட்டப்பேரவைக்கு அனுப்புனாங்க. அப்படிப்பட்ட ஒரு எழுச்சியோட தொடங்கப்பட்ட கட்சி பாமக. அதுக்கு அடுத்தடுத்த தேர்தல்கள்லையும் அவங்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி பாதையில் தான் போயிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இரண்டாயிரத்துக்கு பிறகுலாம் பார்க்கும்போது டபுள் டிஜிட்டில் எம்எல்ஏக்கள் இருந்த கட்சி. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க ஐந்து எம்எல்ஏக்கள் தான் வச்சுருக்காங்க. இப்போ இந்த பிளவு அப்படின்றது தந்தைக்கும் மகனுக்கும் இடையே, இது இப்போது ஆரம்பத்தில் பார்க்கும்போது பாமகவுக்குள்ள ஒரு மோதல் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. இன்றைக்கி வந்து அது டாக்டர் ராமதாஸினுடைய குடும்பத்துக்குள்ளே நடக்கிற ஒரு மோதல் மாதிரி தான் வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியுது. இதுக்கு முன்னாடி பாமகலே இப்போ ராமதாஸ் தரப்புல இருந்து பேசுகிறவங்கன்னு பார்த்தா ஜி கே மணியும் அருளும் பேசுவாங்க. அவங்க தான் வந்து அன்புமணி தரப்புக்கு கவுண்டர் கொடுப்பாங்க. அங்கே அன்புமணி தரப்பில் பாலு அந்த மாதிரி சில பேர் பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஜி கே மணி, அருள் இவங்களை தாண்டி ராமதாஸ் குடும்பத்தை சேர்ந்தவர்களான அவருடைய மகள் ஸ்ரீகாந்தி, பேரன், இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசினதை பார்க்கும்போது இது கட்சி சண்டை மாதிரி இல்லை கட்சி மோதல் மாதிரி தெரியல.
குடும்ப பிரச்சனை,
குடும்பத்துக்குள்ளே அவங்களுக்கு இருக்கிற கருத்து வேறுபாடு வந்து இன்னைக்கு பொதுவெளிக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு. சொல்லப்போனால் கடந்த ஆண்டு இதே தேதியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாமகவினுடைய புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு, அது வருஷம் வருஷம் நடக்கும். எப்பவுமே அவங்க நியூ இயருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி நடத்துவாங்க. அடுத்த வருஷம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி விவாதிப்பாங்க. அந்த மாதிரி பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் ஒரு மண்டபத்தில் நடந்துச்சு. அங்கே தான் அவர் வந்து ராமதாஸ் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு, முகுந்தனுக்கு பதவி கொடுக்கணும்னு சொல்லும்போது தன்னுடைய எதிர்ப்பையும் அதிருப்தியையும் அதே மேடையில் அன்புமணி பதிவு பண்ணியிருப்பார். அங்கே தொடங்கின அந்த பிரச்சனை ஒரு வருஷம் இன்னைக்கு ஆயிடுச்சு. ரெண்டாவது வருஷம் தொடங்க போது இந்த முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களில் ஒவ்வொரு வாரமும் செய்தியாளர் சந்திப்புகளை நடத்தி ராமதாஸ் அன்புமணிக்கு எதிரான கருத்துக்களை பதிவு பண்ணுறாரு. அவருடைய தலைமையை கேள்வி எழுப்பியிருக்காரு. அவருடைய ஆதரவாளர்கள் நீக்கப்பட்டாங்க, அவரே நீக்கப்பட்டார் கட்சியிலிருந்து. இப்படி தொடர்கதையாக தான் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அன்புமணி சைட்ல இருந்தும் லாஸ்ட்டாக ஜி கே மணியை நீக்கிற வரையும் போயிட்டாங்க. இப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நீக்கிக்கிட்டு இருக்காங்க, துரோகிகள்னு சொல்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷனுக்கு போயிட்டாங்க, டெல்லி ஹைகோர்ட்டு போயாச்சு.
துரோகிகள் அப்படின்றதெல்லாம் சொல்றது
இப்படி பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஆனால் இன்னை வரைக்கும் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வரல. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா இந்த தேர்தல் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாமக யாரோடு கூட்டணி வைக்க போகிறது, அதிகாரம் யார் கையில் இருக்க போகுது?
ம் இது நீங்க ஒரு குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்றீங்களே சார், ஆனா அவங்க வந்து இது திருப்பியும் ஒரு கட்சியோட பிரச்சனையா தான் பிரதிபலிக்கணும்னு விரும்புறாங்களோன்னு தோணுது. ஏன்னா ஸ்ரீகாந்தி அவர்கள் பேசும்போது கூட சொல்லியிருந்தாங்க, அன்புமணி கட்சிக்கு வந்து நிறைய பேர் போயிட்டாங்க, அவர் அவர் கூப்பிட்டாருன்னு சொல்லி அவர் பின்னாடி தான் நம்ம கட்சி வரப்போகுது அப்படின்னு ஒரு தப்பு கணக்குல போயிட்டாங்க. போயிட்டு ஐயோ ஏமாந்துட்டோமே, திருப்பி நம்ம ஐயா கிட்ட போகணும் அப்படின்னு நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்காங்க, அதுவும் எங்களுக்கு தெரியும்னு சொல்றாங்க. சோ அப்படி சொல்லும்போது அன்புமணி ஆதரவாளர்களுக்கே வந்து நிறைய பேர் விருப்பம் இல்லாம தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்ல பாக்குறாங்களோ அப்படின்றதும் இருக்கு இல்லையா?
இல்லை, எனக்கு என்ன தோணுதுன்னா இப்போ இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தி தான் இவ்வளோ பிரச்சனைகளும். இன்னைக்கு பாமகவை சேர்ந்த அருள் பேசும்போது கூட சொல்லியிருந்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னாடி அன்புமணி ஜீரோ ஆயிடுவார் அப்படின்னு.
அவங்க மட்டும் அவர் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து அதை சொல்கிறது தேர்தல் தேர்தல் தேர்தல். அப்போ அவங்களுடைய பிரச்சனை அப்படின்றது பாமகவை எந்த இடத்தில் எதிர்காலத்தில் வளர்க்க போகிறோம் அப்படின்றத தாண்டி இந்த தேர்தல் இந்த தேர்தலில் என்னவாக இருக்க போகிறது அப்படின்றத நோக்கி போகிறாங்க. இப்போ anbumani Ramadoss இந்த பிளவால் என்ன நடக்க போகுது, இதில் யார் வெயிட்டு, anbumani பக்கம் நிர்வாகிகள் இருக்காங்களா, இல்லை Ramadoss பக்கம் இருக்காங்களா, கட்சி யார் பின்னாடி இருக்குது அப்படின்ற கேள்வியை வந்து அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மாற்றி மாற்றி வந்து anbumani தரப்பில் அவங்க எங்கள் எங்கள் பக்கம் தான் கட்சி இருக்குது, தொண்டர்கள் எங்கள் பக்கம் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. Ramadoss தரப்பும் அந்த மாதிரி அவங்க கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தே காத்துட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
எதனால?
ஏன்னா இந்த தேர்தலில் விஜய் வந்து ஒரு நியூ என்ட்ரண்ட்டாக வராரு. இப்போ இதுக்கு முன்னாடி பல தேர்தல்களில் ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒவ்வொருத்தர் வந்திருக்காங்க. கமல் வந்திருக்காரு, சீமான் வந்தார், விஜயகாந்த் வந்தார், தினகரன் வந்தாங்க. இப்படி புது கட்சிகள் ஒவ்வொரு முறையும் வந்திருக்கு. அதில் முக்கியமாக தேமுதிக வந்தப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வட மாவட்டங்களில் பாதிப்பை சந்தி சந்தித்த கட்சின்னா அது பாமக தான். அவர் சந்தித்த முதல் தேர்தலையே விஜயகாந்த் என்ன பண்ணாருன்னா, பாமகவினுடைய கோட்டை அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு தொகுதி விருதாச்சலம், அந்த தொகுதியில் போய் நின்று ஜெயிச்சார். அது வந்து ஒரு பெரிய பின்னடைவை பாமகவுக்கு தேர்தல் களத்தில் ஏற்படுத்துச்சு. வட மாவட்டங்களில் திமுக அதிமுகவே பாமகவை பார்த்து கொஞ்சம் பயப்படுற லெவலில் இருந்த கட்சி, புதுசாக வந்த ஒரு கட்சி, ஒரு நடிகரோட கட்சி முதல் தேர்தலையே பாமகவினுடைய வாக்குகளை ஃபுல்லாக அப்படியே எடுத்தது அப்படின்றது எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்துச்சு. பாமக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்குமே அது அதிர்ச்சியாக இருந்தது. அதே மாதிரி ஒரு அதிர்ச்சி பாமகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் ஃபீல்டில் சர்வேக்கெல்லாம் போகிறவங்க கிட்ட நம்ம இன்டர்வியூஸும் எடுத்திருக்கோம். நான் விசாரிக்கும் போதும் அந்த களத்தில் போனவங்க கிட்டலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய்க்கு சாதகமாக இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது அதில் வட மாவட்டங்கள் முதன்மையாக இருக்குது. அங்கே தலித் வாக்குகளும் சரி, வன்னியர் வாக்குகளும் சரி பெரிய அளவுக்கு விஜய் பக்கம் போக காரணமாக இந்த தேர்தல் இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இது இயல்பாக விஜய்க்கு வந்து இருக்கிற ஃபேன் பேஸ், இவ்வளோ வருஷமாக அவர் கட்டமைச்ச ரசிகர் பலம் வந்து அவருக்கு வாக்குகளாக மாறப்போகுது. இது வந்து யதார்த்தமானது. பாமகவில் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே பிளவு வராமல் ஒருங்கிணைந்த பாமகவா அவங்க இருந்திருந்தா கூட இது நடந்திருக்கும்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போது இன்னைக்கு அப்பா மகன்னு சொல்லி அந்த கட்சியினுடைய முகங்கள் இவங்க தான். இப்போ Ramadoss உருவாக்கின கட்சி, அவர் தான் அந்த கட்சியினுடைய ஃபேஸ். அதில் அந்த தொண்டர்கள் யாருக்கும் இன்னை வரையும் டவுட் இல்லை. anbumani தரப்பில் இருக்கவங்களும் அதை சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஐயாவுக்கு பிறகு anbumani அப்படின்றத அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. Ramadoss தரப்பில் இருக்கவங்களுக்கு கூட anbumani இமேஜ்ன்றது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்லை, ஒரு இருபது வருஷமாக ட்ராவல் பண்ணி அவர் தான் அடுத்ததுன்றதை அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து பாமக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த பிரச்சனை என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே அந்த யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு கீழே இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள், அதில் அவர்களுக்கு வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூக வாக்குகளும் பெரிய அளவுக்கு விஜய்க்கு போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இப்போ இந்த வயதானவர்கள் இருப்பாங்கல்ல, பல வருடங்களாக கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இல்லை வன்னியர் சங்கத்திலிருந்து இருந்தவங்க, அவங்க எல்லாரும் பொறுத்த வரைக்கும் பாமக தான். இப்போ இந்த பொதுவாக ஏடிஎம்கேல சொல்லுவாங்க இல்லையா, ரெட்டையில யாருக்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் எங்கள் ஓட்டு அப்படின்னு. அந்த மாதிரி மாம்பழம் சின்ன யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னங்க இது ரெண்டு பேரும் நீங்கள் வந்து நிறுவனர் தலைவர்னு சொல்லலாம், எங்களை பொறுத்த வரைக்கும் ஐயா சின்னையா, அப்பா பையன், இன்னைக்கு இருப்பாங்க அப்புறம் சரியாயிடும், எங்கள் சின்னம் நாங்கள் வந்து எப்படி இருந்தாலும் மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாம்பழம் யாருக்கு கிடைக்க போகுது, இல்லை மாம்பழத்தை ஃப்ரீஸ் பண்ண போகிறாங்களா, அதெல்லாம் தெரியல.
அப்படின்ற அடுத்த
பட் அந்த மைண்ட் செட்டில் வன்னியர்கள், பாமக ஆதரவாளர்கள் அந்த மைண்ட் செட்டில் இருக்காங்க. இப்போ இதில் என்ன பெரிய சிக்கலாக இருக்க போகுது அப்படின்னா, இப்போ இவங்களுடைய இந்த மோதல் அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா பெரிய அளவுக்கான ஒரு அடியை வந்து வாக்கு இழப்பை வந்து பாமக சந்திக்கும்.
பாமக
அந்த வாக்குகள் எங்கே போகுதுன்னா அன்புமணிக்கோ ராமதாஸ்க்கோ இங்கிருந்து அங்கே போதா அங்கிருந்து இங்கே வருதான்னு இல்லை, உங்கள் ரெண்டு பேர்ட்ட இருந்துமே அந்த வாக்குகள் பிரிஞ்சு இன்னொரு கட்சிக்கு போகிறதுக்கான ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு கிரவுண்டில் போயிட்டு சர்வே எடுக்கிறாங்க பாருங்க. அவங்க கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க, நிறைய இடங்கள்ல அவங்க கட்சிக்காரங்க கிட்ட விசாரிக்கும் போதே ஆமாங்க பசங்க நிறைய பேர் வந்து கட்சியில் இருந்தவங்கலாம் இளைஞரணியில் இருந்தவங்க எந்த கூட்டம்னாலும் கிளம்பி வருவாங்க, வன்னியர் சங்க கூட்டத்துக்கு வருவாங்க. இப்போ அவன்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியில் விஜய் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு சுற்றுறானுங்க, விஜய் கட்சிக்காரங்க கூட சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அது வந்து நேச்சுரல். இது வந்து பாமகவுக்கு மட்டும் நடக்குதுன்னு நம்ம சொல்லலை. இப்போ வட மாவட்டங்களே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா கட்சிகளுக்கும் இருக்கும். திமுக அதிமுகவுக்கு இருக்கும், பாமகவுக்கு, விசிகாவுக்கு, எல்லா கட்சிகளுக்குமே இந்த சிக்கல் இருக்குது. தேமுதிக இருந்தவர்கள் கூட அந்த மாதிரி நிறைய பேர் வந்து விஜய் சைடு எடுக்கிறாங்க. ஸோ இப்போ இன்றைக்கி நடந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, அது வந்து பாமகவுக்கு ஒரு பெரிய செட்பேக் தான். அது அன்புமணி ராமதாஸ் பாமகவாக இருந்தாலும் சரி, ராமதாஸ் பாமகவாக இருந்தாலும் சரி, ஒட்டு மொத்தமாக இப்போ இதை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, வெளியிலேருந்து பார்க்குற இப்போ விஜய்க்கு ஓட்டு போடலாமா, இல்லை இத்தனை வருஷமாக நம்ம இந்த கட்சிக்கு தானே ஓட்டு போட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்விங் மைண்ட் செட்டில் இருக்க கூட நினைப்பாப்பா, இவங்க பாருங்கப்பா குடும்பத்துக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க இவங்களை குறை சொல்கிறாங்க, இவங்க அவங்கள குறை சொல்கிறாங்க, இவங்க எங்கே வரப்போகிறாங்க, டவுட்டு தான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சந்தேகமாக யோசிச்சுட்டு இருக்கிற இல்லை கேட்டா அந்த வால் மாதிரி இருக்கிற அந்த வாக்காளர்கள் கூட வேணான்னு சொல்லி வேற ஆப்ஷன் எடுப்பாங்க.
நம்ம பிரச்சனையே இங்க நிறைய இருக்கு. ஸோ நம்ம பிரச்சனையை பார்ப்போம்.
இல்லை திமுகவுக்கோ இல்லை அதிமுகவுக்கோ டைரக்டாக போட்டுருவாங்க. இப்போ இவங்க அங்கே தான் கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படின்னா எதுக்கு இந்த குழப்பம், நேரடியாக திமுகவுக்கோ இல்லை அதிமுகவுக்கோ ஓட்டு போட்டுடலாமே அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இது ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா இது பாமகவை வந்து ஒரு வீழ்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கான விஷயமா தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து இருக்குன்னு அந்த பாமக தொண்டர்களும் இருக்காங்க. இப்போ பாமகவை சேர்ந்த சிலர்கிட்ட கேட்கும் போது கூட இப்போ ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா நம்ம ஃபோன் பண்ணி கேட்போம் இல்லையா, அவங்க தலைவர்கள் நல்லா பேசினா தொண்டர்கள் உற்சாகமாக பேசுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இப்படி டெய்லி ஒவ்வொரு டெவலப்மெண்ட்ஸ் நடக்கும்போது அந்த தொண்டர்கள்கிட்ட பேசும்போது அவங்களே வந்து ஏங்க வெறுப்பாக இருக்குங்க எங்களுக்கே, ஒரு வருஷமாக இப்படியே போயிட்டுருக்கு, எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு கட்சியை வளர்க்குறதுக்காக என்னென்ன பண்ணுறோம், எவ்வளோ பேர் வந்து வழக்கு வாங்கியிருப்பாங்க, இன்றைக்கும் வந்து ஐயா வந்தாருன்னா ஐயாவை நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் செலவு பண்ணி கூட்டங்கள் ஏற்பாடு பண்ணுறோம், அண்ணன் அன்புமணி வந்தாலும் அவருடைய கூட்டங்களுக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம், அதுக்கான செலவுகள் பண்ணுறோம். அல்டிமேட்டாக வந்து கட்சி நல்லா வளர்ச்சி பாதையில் கெத்தாக இருந்தால் தானே எங்களுக்கு பெருமை, லோக்கலில் நாங்கள் பாலிடிக்ஸ் பண்ண முடியும். இப்போ லோக்கல்லேயே எங்கள் க மற்ற கட்சிக்காரெல்லாம் என்ன சொல்கிறானேப்பா, என்னப்பா உங்கள் கட்சியில் அப்பாவும் பிள்ளையும் அடிச்சுக்கிறாங்க, நீங்கள் என்னவோ இன்னும் வந்து கொடி ஏற்றிட்டு இருக்கிறீங்க, கூட்டணின்றீங்க, எல்லாம் வாங்கப்பா எங்கள் கட்சிக்குன்னு சொல்லி மற்ற இடங்களில் இப்போ பலவீனமாக இருக்கக்கூடிய கேடர்ஸை வந்து அவங்க கட்சிகளுக்கு இழுக்கிற வேலையும் பார்க்குறாங்க. திமுக அதிமுக என்ன பண்ணுறாங்கன்னா, எதுக்குங்க வாங்க எங்ககிட்ட வந்துருங்க, எலெக்ஷன்லாம் வருது, என்னன்னாலும் பார்த்துக்கலாம், உங்களுக்கு என்ன பிரச்சனை எல்லாம் சரி பண்ணிக்கலாம், என்ன பதவி வேணும், அந்த மாதிரிலாம் அப்ரோச் பண்ணுறாங்கன்னு ரெண்டு சைட்லேயுமே சொல்கிறாங்க.
ம்
ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு கள நிலவரமாக இருக்குது.
இருந்தாலும் ஒரு கோர் பாமக சப்போர்ட்டரா இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு பெரிய வருத்தமான ஒரு இதாக தான் இருக்கும். எந்த பக்கம் முடிவு எடுக்கிறது அப்படின்றது என்ன இருந்தாலும் அவங்களால திமுகவுக்கும் ஓட்டு போட முடியாது, விஜய் கட்சிக்கும் போக முடியாம, இல்ல பாமக தான் அப்படின்னு எப்பவுமே அவங்களுக்குன்னு ஒரு கோர் ஓட்டர்ஸ்ன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு வருத்தம் வந்து இதன் மூலமாக இருக்கலாம். ஆனா இப்போ அவங்க பேசுனது கூட நீங்க வேணும்னா புது கட்சி ஆரம்பிக்க சொல்லுங்க, அப்போ சின்னம் வந்து மாம்பழம் சின்னம்ன்றது ராமதாஸ் அவர்கள் தான் உருவாக்குனாரு, ஸோ அவர்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்றது தான் இந்த மேடையிலையும் அவங்க சொல்லிக்கிட்ட விஷயமா இருக்கு. ஸோ இது பெரிய அளவுல அவங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒரு பின்னடைவை தான் வந்து கண்டிப்பா கொடுக்கும். தேர்தலில் எல்லாருமே வந்து ரொம்ப மும்முரமா செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன எத்தனை சீட் வாங்கலாம், எந்த கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது உட்கட்சி விவகாரமே இவ்வளவு பெரிய ஒரு கன்ஃபியூஷனை வந்து அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ்க்கே ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது பாமகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாகத்தான் இது கண்டிப்பா இருக்கும்.
இன்னொன்று அவங்க ஃப்யூச்சர்னு ஒன்று இருக்கும்ல. இப்போ இதெல்லாம் நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரோ ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் தோக்குறாங்க, இல்லை யாரோ ஒருத்தர் விட்டு கொடுக்குறாங்க, இது எப்படியோ போய் முடிஞ்சாலும் இப்போ நாளைக்கு ஒன்றா சேர்ந்து ராமதாஸே ஒரு வேளை அன்புமணியை மறுபடியும் வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு, அவருக்காக பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படின்னா எப்படி ஏற்றுப்பாங்க மக்கள்?
ஒர்க் அவுட் ஆகாது,
இப்போ இருபது வருஷமாக ராமதாஸ் கட்டமைச்சு உருவாக்கின அன்புமணி ராமதாஸுடைய பிம்பத்தை இன்றைக்கி எல்லாரும் அவங்களே சேர்ந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ணி உடச்சிட்டாங்க.
உடைச்சிட்டாங்க,
அந்த மாதிரி ராமதாஸ் இந்த சமூகத்துக்கு செய்த நல்லது, அவருடைய இமேஜ் அது வந்து ஒரு பெரிய அளவுக்கு இருக்குல்ல. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாருமே ராமதாஸ் அப்படின்னா அவர் மேலே ஒரு மரியாதை, அவருக்கு அவர் மேலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு அப்ரோச் இருக்கும் எல்லார்கிட்டையுமே. எல்லாரையும் டீல் பண்ணுற மாதிரி அவர் டீல் பண்ண மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அவரோட இமேஜும் அந்த கட்சிக்காரங்களாலே உடைக்கப்படுது. அப்போது நாளைக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட இந்த தேர்தல் அப்படின்றது முடிய போகிறது கிடையாது. இதுக்கு அடுத்தடுத்த தேர்தல்களை அந்த கட்சி சந்திக்கணும், இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ண போகிறாங்க? இதுக்கு முன்னாடி பாமக ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துச்சு அப்படின்னா போலீஸ் வந்து பயங்கரமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பாங்க. ஐஎஸ்ல இருப்பாங்கல்ல, போலீஸில் வந்து ஐஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்ககிட்டலாம் கேட்கும்போது பெரிய தலைவலிங்க இவங்க போராட்டம் அறிவிச்சா, அவங்க கரெக்டாக நடத்தி முடிக்கிற வரைக்கும் எங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்கும் அப்படின்ற அளவுக்கு அந்த கட்சி இது வந்து வன்முறை அந்த ஆங்கிளில் பார்க்கப்பட்டாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து அந்த அளவுக்கு கேடர் பேஸ் இருக்கிற கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரின்னு யாரும் சொல்லலை. அந்த அளவுக்கு கேடர் பேஸ் இருக்கிற கட்சி. அப்படி இருந்த கட்சி இன்னைக்கு வந்து பாமக வந்து நாளைக்கு ஒரு வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காகவோ ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காகவோ ஏதோ போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுது அப்படின்னா வீரியம் இல்லாமல் போயிடும்.
வேல்யூ இல்லாம.
அதை வந்து அந்த சமூக மக்களுக்கும் இல்லை பிற்படுத்தப்பட்டோருக்கான அரசியல் இடஒதுக்கீடு இருக்குல்ல, அதில் வந்து ஒரு பின்னடைவாக மாற வாய்ப்பு இருக்குது.
அதே தான் சார் நீங்க சொன்ன மாதிரி எப்படி ராமதாஸ் அவர்கள் வந்து இனிமே சப்போர்ட் பண்ணாருன்னா ஏத்துக்க முடியாது, அவரே வந்து அந்த பிம்பத்தை உடைச்சிட்டாரு அப்படின்னு பார்த்தாலும் இப்போ அவங்க யோசிக்கிறாங்க இல்லையா, ஐயா சின்ன ஐயா அப்படின்றதுலயே அடுத்தது அன்புமணியே இந்த கட்சியை ஒருவேளை டேக் ஓவர் பண்ணா கூட அந்த கட்சிக்கான மதிப்பீடு அப்படின்றது இப்போ அந்த வெற்றிகளை வந்து அவங்க தக்க வைக்க தவறிட்டாங்க அப்படின்னா அடுத்தது அவரே அந்த கட்சியை லீட் பண்ணா கூட பாமகவுக்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பு அப்படின்றது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் தான். ஏன்னா அவர் தந்தையே வந்து இவர் பாரு அவங்க அப்பாவே வந்து சரியா வந்து நடத்தல, இவ்வளவு தூரம் வருத்தப்பட வச்சுட்டாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் வரும். அதே மாதிரி கட்சிக்காண்டி அனுசரிச்சு போயிருந்துருக்கலாமே, அப்ப இவரும் செல்ஃபிஷா தானே இருந்திருக்கிறாரு அப்படின்னு ஃபியூச்சரிஸ்டிக்கா பார்த்தா கூட அன்புமணி தலைமையில கூட நிறைய விமர்சனங்கள் இந்த மாதிரி கண்டிப்பா எதிர்கட்சிகளும் வைப்பாங்க, உட்கட்சியிலுமே அந்த மாதிரியான சில அபிப்பிராயங்கள் இருக்கலாம். ராமதாஸ் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வருத்தத்தை வந்து விளைவிச்சிட்டாரு அப்படின்ற அப்படி கூட நிறைய அது ஓவராலாவே ஃபியூச்சராவுக்கும் சரி இப்போக்குமே வந்து பாமகவுக்கு ஒரு பின்னடைவை தான் வந்து கண்டிப்பா இது ஏற்படுத்தும்.
உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாமக எப்படியான ஒரு ஃபோர்ஸாக இருக்க போகுது அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.